என்னென்ன ஆசீர்வாதங்கள் இருக்கிறது என்பதை குறித்து இந்த வசனம் சொல்கிறது. பொதுவாகவே நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஆரம்பத்துல புது வருடத்துல வந்து வாக்குத்தத்தத்தை அட்டை நம்ம பெறுவோம். ஆக்சுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ராமிஸ், வாக்குறுதிகள், ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதிகள். அந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக ஆண்டவர் வைத்துள்ள அந்த நிபந்தனையை நாம் நிறைவேற்ற வேண்டும். எண்ணிக்கை இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றில் நாம் படிக்கிறோம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கடவுளுடைய விருப்பம், நம்முடைய ஆண்டுடைய விருப்பம் என்ன, நம்ம எல்லாம் ஆசீர்வதிக்கணும், ஆசீர்வாதமா நம்ம இருக்கணும், அதுதான் நம்ம ஆண்டவருடைய விருப்பம். ஆனா அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நாம் விலை கிரயம் செலுத்தி செலுத்தியாக வேண்டும். இப்போ எப்படி இப்போ ஸ்கூலுக்கு ஒரு பையன் போறான்னு வச்சுங்க, ஸ்கூல்ல போய் அங்க டீச்சர்ஸ் சொல்றத பாடங்களை மட்டும் கவனிச்சுட்டு வந்தா மட்டும் பத்தாது. அவன் வீட்டில் வந்து பர்சனலாக ஹோம் ஒர்க் பண்ணணும், அவன் முயற்சி எடுக்கணும், அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அப்போ தான் நல்லா மார்க் வாங்க முடியும். ஒரு டாக்டர்கிட்ட ஒரு நோயாளி போகிறாங்க, அந்த டாக்டர் சொல்கிறாங்க இந்த இந்த மருந்தெல்லாம் நீங்கள் சாப்பிடணும், இந்த டானிக்கையெல்லாம் குடிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணணும், அந்த அவங்க வீட்டில் வந்து அவங்க டாக்டர் சொன்னபடி அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கைட் அந்த என்னென்ன சொன்னாங்களோ அந்த கரெக்டாக அந்த டயத்துக்கு மருந்து மாத்திரை எல்லாம் எடுத்தால் தான் அந்த நோயிலிருந்து விடுதலை ஆக முடியும். இதே மாதிரி தான் ஆணுடைய காரியத்திலையும் நம்ம இறை வார்த்தையை கேட்பதாலோ இறை வார்த்தையை படிக்கிறதுனால மட்டுமே நமக்கு ஆசீர்வாதம் வரும். எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வார்த்தையை நாம் எப்போ கடைபிடிக்கிறோமோ அப்பதான் ஆசீர்வாதம். அதைத்தான் ரோமையர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று தெளிவாக கூறுகிறது. இறை வார்த்தையை கேட்பதால் மாத்திரம் யாரும் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக மாறிவிட முடியாது. மாறாக அந்த இறை வார்த்தையை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்களே கடவுளுக்கு உகந்தவர்கள், அவர்களே கடவுளுக்கு பிரியமானவர்கள், ஏற்புடையவர்கள் என்று வசனம் கூறுகிறது. அப்ப நாம் பெற்றுக்கொண்ட அந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்வில் நிறைவேற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். கடவுள் காரியத்தை பொறுத்த வரைக்கும் விலைக்கிரயம் நம்ம செலுத்தி ஆகணும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன எதிர்பார்க்குறாங்க, நான் எந்த விலைக்கிரயமும் செலுத்த மாட்டேன், ஆனா ஆண்டவர் எனக்கு கொடுத்துடணும். அப்படி கிடையாது. ஆக்சுவலா நம்ம பரலோகத்தை திறப்பதற்கு ஏசப்பா விலைக்கிரயம் கொடுத்தார். தன்னுடைய விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தினார். ஏசப்பா மாத்திரம் நமக்காக அவர் இந்த பூமிக்கு வந்து வரல அப்படின்னா பரலோகத்தினுடைய வாசல்கள் மூடப்பட்டதாகவே இருந்திருக்கும். அவர் நமக்காக வந்து விலைக்கிரயம் செலுத்தி தம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தின் மூலமா நம்மளை மீட்டு கொண்டார். அதனால தான் இன்னைக்கு பரலோகத்தினுடைய வாசல் நமக்கு திறக்கப்பட்டிருக்குது.
அப்ப அவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெறணும் அப்படின்னா அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? விலைக்கிரயம் செலுத்தணும். இப்போ முதலாவதாக நம்ம என்ன சொல்லணும்? தீர்மானங்களே நம்ம எடுக்கணும். பொதுவா ஒரு நியூ இயர் ரெசல்யூஷன் சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு தீர்மானம் எடுப்பாங்க. உலக பிராரமா தீர்மானம் எடுப்பாங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தீர்மானம் எடுப்பாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன சொல்லுவாங்க, நான் இனிமேல் டெய்லியும் கரெக்டாக ரெகுலராக பைபிள் படிப்பேன், நான் டெய்லியும் அந்த ஃபேமிலி ப்ரேயர் அட்டன் பண்ணுவேன், நான் கரெக்டாக பூசைக்கு போவேன், நான் இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு உதவுவேன். இந்த மாதிரி பல தீர்மானங்கள் நம்ம எடுக்கலாம். அதே உலக பிராரம்பமாக மக்கள் என்ன பண்ண நிறைய தீர்மானம் எடுக்கிறாங்க. நான் மொபைல் அதிகமாக என்ன பண்ண மாட்டேன், இனிமேல் யூஸ் பண்ண மாட்டேன், நான் டயத்தை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் எடுத்த தீர்மானங்கள் கொஞ்ச நாளைக்கு இருக்குது, அதுக்கப்புறம் என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அதுக்கப்புறம் மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு போயிடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ நாம் எடுக்கணும், தீர்மானம் எடுக்கணும். அந்த தீர்மானத்தை காத்துக்கொள்வதற்கு நம்ம முயற்சி எடுக்கணும். அது ரொம்ப செகண்ட் ஸ்டெப். தேர்ட் ஸ்டெப் வந்து நிலைச்சு நிற்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது. அந்த கன்சிஸ்டன்சி எப்போ வரும்னா, மன உறுதி உள்ளவங்க எடுத்துக்கொண்ட தீர்மானத்துல கடைசி வரைக்கும் நிலைச்சு நிற்பாங்க. பலமுறை இறைவார்த்தையை கேட்டும் பல்லாயிரக்கணக்கான பூசைகள் பார்த்தும் ஏன் மாற்றம் இல்லை, ஏன் ஆசீர்வாதம் இல்லை என்றால் நம்ம தீர்மானத்தை எடுக்காததான் காரணம். நம்ம ஒவ்வொரு முறை இறைவார்த்தையை படிக்கும்போது, இறை செய்தி கேட்கும் போது, இன்னைக்கு ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக எனக்கு இந்த காரியத்தை உணர்த்தினார், இதுக்கு முன்னாடி நான் இப்படி வாழ்ந்தேன், ஆண்டவர் என்னை இப்படி வாழ சொல்றார், இனிமே என்னை மாத்திக்குவேன், திருத்திக்குவேன்னு சொல்லி நம்ம தீர்மானம் எடுக்கணும். அந்த தீர்மானம் எடுக்க எடுக்கிறதே ஆண்டருக்கு அதுவே மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும் ஆண்டவருக்கு. உதாரணத்துக்கு பாருங்க, சக்கேயுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவர் ஒரு தீர்மானம் தான் எடுத்தாரு. நான் என்னிடம் உள்ள செல்வத்துல பாதியை நான் ஏழைகள்ட்ட என்ன பண்றேன், கொடுத்துட்றேன். நான் யாரெல்லாம் அநியாயமா வற்புறுத்தி மிரட்டி வாங்கினோ அதெல்லாம் என்ன பண்றேன், நாலு மடங்கு திருப்பி கொடுத்துட்றேன்னு தான் சொன்னார். அவர் செயல்ல கூட காட்டல, ஒரு தீர்மானம் தான் எடுத்தாரு. ஆனா அதையே ஆண்டவர் என்ன பண்ணாரு, அந்த தீர்மானத்தை பார்த்தே ஆண்டவர் என்ன பண்ணார், அவரை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்கிறார். அப்ப நம்ம தீர்மானம் எடுக்கும் போதே ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறுவதற்கு தகுதியுள்ளவர்களாக நம்ம மாறிடுறோம். தானியேலும் அவங்களுடைய நண்பர்களும் பாருங்க, ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. அரசர் தரக்கூடிய இந்த சிறப்பு உணவினால என்னை தீட்டுப்படுத்திக்க மாட்டேன். அந்த பஃபே சிஸ்டம் மாதிரி எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம், அன்லிமிட்டெட், வகை வகையான சாப்பாடு வகைகள், திராட்சை ரசம் எல்லாமே பரிமாறப்படுது. அதை மிஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு செல்ஃப் கண்ட்ரோலா வந்திருப்பாங்க.
இன்னைக்கு பாருங்க, பஃபே சிஸ்டம்னா உள்ள புகுந்து விளையாடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது இதுன்னு எல்லாமே எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா அதெல்லாம் எனக்கு வேணாம், நான் தீட்டுப்படுத்திக்க மாட்டேன், நான் கரைப்படுத்திக் கொள்ள மாட்டேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்கிறாரு பாத்தீங்களா? அந்த தீர்மானத்தை ஆண்டவர் பார்த்தார். அதனால நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து மற்ற எல்லாரையும் விட ஞானத்திலும் அறிவாற்றலிலும் சிறந்தவர்களாக தானியேலையும் அவருடைய நண்பர்களையும் ஆண்டவர் வந்து ஆசீர்வதித்து உயர்த்தினார். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமைய வேண்டும் என்றால் நாம் கடவுளுக்காக பல தீர்மானங்களை நம்ம எடுக்கணும். தீர்மானங்களை எடுத்தால் மட்டும் பத்தாது, அந்த எடுத்துக்கொண்ட தீர்மானங்கள் அது செயல் வடிவத்தில் கொண்டு வருவதற்கு நம்ம என்ன பண்ணணும், முழு முயற்சி நம்ம எடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த முயற்சி பாதியிலே விட்டுறக்கூடாது, அது கடைசி வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், நிலைச்சு நிற்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில நம்ம எடுத்துக்கொண்ட தீர்மானத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர்ல முடிகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், கன்சிஸ்டன்ஸை நிலைச்சு கொண்டு போகணும். அதுதான் பாதியிலே விட்டுறக்கூடாது. இப்போ முதல் ஆசீர்வாதத்தை, முதலாவதாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் தீர்மானத்தை எடுத்து செயல்படுத்துபவர்களாக நம்ம இருக்கணும். இரண்டாவதாக இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம், கடவுள் தம்முடைய விருப்பப்படி நடப்பவர்களுக்கு. இதுல ஒரு நான்கு வகையான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஒன்று ஞானம், அறிவாற்றல், மகிழ்ச்சி அண்ட் செல்வம். ஆவிக்குரிய ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம் ரெண்டையும் சேர்த்து ஆண்டவர் கொடுக்கிறார். ஆவிக்குரிய ஆசீர்வாதம் ஞானமும் அறிவும் அறிவாற்றல். கொலோசெயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றில் நாம் படிக்கிறோம், ஞானமும் அறிவுமாகிய செல்வங்கள் கிறிஸ்துவில் மறைந்துள்ளன. ஆண்டுடைய பிள்ளைகளாகிய நம்ம ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்கு தான் நம்ம முதலிடம் தரணும். எபேசியர் ஒன்று நான்கில் சொல்ல மூன்றில் சொல்லப்பட்டுள்ளபடி கடவுள் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அனைத்தையும் நமக்கு என்ன பண்ணிருக்கார், நம்ம மீது பொழிந்துள்ளார். அப்ப புதிய ஏற்பாட்டின்படி நம்ம விண்ணக ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம தேட ஆரம்பிச்சிட்டோம்னா உலக ஆசீர்வாதத்தை ஆண்டு சேர்த்து கொடுத்துருவார். அப்ப ஞானமும் அறிவும் அப்படிங்கிறது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இயேசுவை பற்றிய அறிவு இருக்குது பாத்தீங்களா, அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் எட்டில் நாம் படிக்கிறோம், கிறிஸ்துவை அறிகின்ற அறிவே என்னுடைய ஒப்பற்ற செல்வம் என்று பவுலடியார் சொல்றார். இன்னைக்கு உலகத்துல பாருங்க, பணங்காசு, சொத்து பத்து, ஆஸ்தி அந்தஸ்து இதெல்லாம் பெரிய பெரிய செல்வம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா கடவுள் பார்வையில எது அழியாத ஒழியாத ஒப்பற்ற செல்வம்? ஃபர்ஸ்ட் பார்த்தோம், ஞானமும் அறிவும் அது ஒப்பற்ற செல்வங்கள். அடுத்து இயேசுவை பற்றிய அறிவு, அதுதான் ஒப்பற்ற செல்வம். இந்த அறிவு நமக்கு இருந்தா தான் அங்க பரலோகத்துக்கே போக முடியும்.
யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்று இவ்வாறு கூறுகிறது, உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசுவையும் அறிவதே நிலைவாழ்வு. What is the definition for eternal life? நிலைவாழ்வு அப்படின்னு என்னன்னா, ஆண்டவரை பற்றிய அறிவு. அங்க இருந்தா தான் அங்க போக முடியும். இந்த உலகத்துல பாருங்க, இன்னைக்கு பயங்கரமா அறிவு பெருகி இருக்கு. ஆக்சுவலா சயின்ஸ் டெக்னாலஜின்னு எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த அளவுக்கு நிறைய டெக் இன்வென்ஷன் நிறைய கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அறிவு பெருக பெருக எதுதான் வரும்? இருமாப்பு தான் வரும். ஆனால் அன்பு பெருக பெருக உறவு வளரும் என்று வசனம் சொல்கிறது. இப்ப வெளிநாடுகள்லாம் பாத்தீங்கன்னா டிரைவரே இல்லாம ஜஸ்ட் ரோபோட்டே வந்து என்ன பண்றது, கார் ஓட்டுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அங்க மேனுவலா யாரும் ஓட்ட தேவையே இல்லை. அந்த அளவுக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே இருக்குது. ஆனால் ஆனால் கடவுளை பற்றிய அறிவு அப்படிங்கிறப்ப அது குறைஞ்சிக்கிட்டே வருது. மத்தேயு இருபத்தி நாலு பன்னெண்டு கூறுகிறது, இறுதி நாட்கள்ல மக்களுடைய அன்பு தணிந்து போய்விடும் என்று சொல்லப்படுகிறது. அந்த அன்பு தனி தணிஞ்சிரும். கணவன் மனைவிட்டு உள்ள அன்பு தணிஞ்சிரும். பெற்றோர் பிள்ளைகள் உள்ள அன்பு குறைஞ்சிரும். ஆனா எது அதிகமாகும்? அறிவு தான் அதிகமாகும். அந்த அறிவு அதிகமாக அதிகமாக இருமாப்பு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா வந்து அது பெருகி கொண்டே இருக்கும். அப்ப அந்த கடவுளை அறிகின்ற அறிவு, அதுதான் ஆண்டு விரும்பு, அது ஒப்பற்ற செல்வம். இன்னைக்கு பாருங்க, உலக பிரகாரமான தேவைகள் அதுதான் பெருசுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது உலக பிரகாரமான அறிவு, இது நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்காது. பெரிய டாக்டரேட் படிச்சிருந்துருக்கலாம், பிஹெச்டி படிச்சிருந்திருக்கலாம், எதுவா இருந்தாலும் கல்லறையோடு முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஆனால் கடவுளை பற்றிய அறிவு நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு என்ன பண்ணும்? ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த நிலை வாழ்வுக்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். அதைத்தான் ஒசேயா ஆறாம் அதிகாரம் ஆறில் நாம் படிக்கிறோம். பலியை அல்ல இரக்கத்தையே நான் விரும்புகிறேன், பலியை அல்ல கடவுளை அறிகின்ற அறிவையே நான் விரும்புகிறேன். கடவுளை அறிகின்ற அறிவு, கடவுளுடைய திருவுளத்தை பற்றிய அறிவு, அதுதான் ஒப்பற்ற செல்வம். அதைத்தான், அதுக்காக எல்லாவற்றையும் நான் இழப்பாக குப்பையாக கருதுகிறேன் என்று பவுலடியார் சொன்னார். அப்ப இரண்டாவதாக கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றணும். கடவுளின் விருப்பத்தை நாம் நிறைவேற்றினால் நம்முடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். அதான் secret, the secret of receiving blessings. கடவுள்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அவருடைய ஆசையை நம்ம என்ன பண்ணணும்? நிறைவேற்றணும். அவருடைய விருப்பத்தை நம்ம நிறைவேற்றணும். ஒவ்வொரு முறை ஜெபிக்க போகும்போது நம்முடைய விருப்பத்தையே சொல்லி சொல்லி திணிச்சிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு இது வேணும் ஆண்டவரே, அது வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி சொல்லாம, ஆண்டவரே நீங்க என்னப்பா என்கிட்ட விரும்புறீங்க, நான் என்னப்பா செய்யணும், அதை நம்ம கேட்கணும். அதை ஆண்டு விரும்புகிறார். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வளர்ச்சி அடைகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் என்ன அப்படின்னா, நம்முடைய தேவைகளையே போய் மளிகை லிஸ்ட் மாதிரி எனக்கு பருப்பு வேணும் ஜீனி வேணும்னு சொல்லி நம்முடைய தேவைகளையே திணிக்காமல் ஆண்டவர்கிட்ட போய் நீங்க என்னப்பா என்கிட்ட விரும்புறீங்க, நான் என்னப்பா நான் செய்யணும் அப்படின்னு அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஜெபிக்கணும். இதைத்தான் பவுலியார் கேட்டார். தமஸ்குக்கு போற வழியில அவர் ஆண்டவர் பார்த்து கீழே விழுந்த உடனே ஃபர்ஸ்ட் கேட்கறது இதுதான் கேட்பார், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய நீர் சித்தமாய் இருக்கிறீர்? அந்த ஒரே ஒரு கேள்வியை நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆண்டவரை பார்த்து நம்ம கேட்போம். ஆண்டவரே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான் என்ன செய்ய நீர் விரும்புகிறீர் ஆண்டவரே, உமது திருவுள்ளம் என்ன ஆண்டவரே, என் வாழ்க்கையில எனக்காக என்ன திட்டத்தை நீங்க வச்சிருக்கீங்க ஆண்டவரே, அதை நாம் அறிந்து அவருடைய விருப்பத்தை மட்டும் நம்ம நிறைவேற்றினா போதும். நம்முடைய தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக்குவார். நம்முடைய குடும்ப தேவைகள், பிள்ளைகள் காரியங்கள், தொழில் காரியங்கள் எல்லாமே ஆண்டவர் பார்த்துக்குவார். அவர் விரும்புவது எல்லாம் அவருடைய விருப்பத்தை நம்ம மட்டும் நம்ம நிறைவேற்றணும். அதான் வசனம் சொல்லுது, கடவுள் தம்முடைய விருப்பப்படி நடப்பவருக்கு செல்வத்தை, ஞானத்தை தர்றார், அறிவாற்றலை தருகிறார், மகிழ்ச்சியை தருகிறார். இன்னைக்கு பாருங்க, மனிதர்கள் நிம்மதி இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய கோடானு கோடி செல்வம் இருக்குது, கோடீஸ்வரனா இருக்கிறாங்க. ஆனா எது இல்லை, பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லை. ஒரு ஊழியர் இந்த மாதிரி தான் ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கு ஜெபிக்க போயிருந்தாங்க. பார்த்தா பங்களா மாதிரி பெரிய வீடு, மூணு நாலு கார் முன்னாடி நிக்குது. உள்ள போய் பார்த்தா அவர் ஒருத்தர் ஓனர் உள்ள உட்காந்துருக்கார், ரொம்ப சோகமா உட்காந்துருக்கார். அப்ப இவர் சொல்றார், என்னங்க பெரிய பங்களா மாதிரி வீடெல்லாம் கட்டி போட்டுருக்கீங்க, ஆனா முகத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாம இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப அவர் சொல்றார், என்ன இருந்து என்ன பிரயோஜனம் பிரதர், மனசுல நிம்மதியே இல்லையே, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, சரியா சாப்பிட முடியல, எதுவுமே இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணார், அவர் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தார். அப்பதான் அந்த பிரதர் சொன்னார், நீங்க உலக பிரகாரமா எதை தேடினாலும் அது உங்களுக்கு நிறைவு தராது. உங்க உள்ளத்துல இயேசுவுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, இடம் கொடுங்கள். அப்ப நீங்க தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மன மகிழ்ச்சி நிம்மதி அவர் தருவார் அப்படின்னு சொல்லி அந்த ஊழியர் அவருக்கு வந்து ஆலோசனை சொன்னார். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார், நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார், நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு, நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு. பாருங்க, எல்லாமே இருக்குது உலக பிரகாரமா, இதெல்லாம் அவங்க வேல்யூ மேன்மை மேன்மையா கருத்தாங்க, எல்லாமே இருக்குது. ஆனா எது இல்லை, நோ பீஸ் ஆஃப் மைண்ட். ஆயிரம் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட். ஏன்னா இயேசு அங்க இல்லை.
If you have a Jesus, you are a hero. If you don't have a Jesus, you are a zero என்று சொல்வார்கள். நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை என்றாலும் இயேசு நம்மிடம் இருந்தால், நம்முடைய உள்ளத்தில் அவர் தங்கி வாசம் செய்தால், நம்ம தான் அந்த உலகத்திலே மிகப்பெரிய செல்வந்தர்கள். ஆனா எல்லாமே இருக்குது. உலகம் உலகம் எவற்றையெல்லாம் பெருசா நினைக்குதோ அப்படிப்பட்ட எல்லா உலக பிராமண ஆசீர்வாதங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் இயேசு இல்லை என்றால் அது ஜீரோ தான். அதனால தான் ஆண்டவர் பைபிள்ல சொல்லியிருப்பார், நம்ம எதுல செல்வந்தர்களாகணும்? பரிசுத்தத்தில், தாழ்ச்சியில், சாந்த குணத்தில், தன்னடக்கத்தில், அன்பில், இதுல நம்ம செல்வந்தர்களாக ஆகணும். இப்படிப்பட்ட செல்வங்கள் தான் நம்மளை எங்க கொண்டு போய் சேர்க்கும்? பரலோகத்துல கொண்டு போய் சேர்க்கும். இந்த உலக பிராரமான செல்வங்கள் எதுவுமே நமக்கு என்ன பண்ணாது, நியாய தீர்ப்புல ஒன்றும் ஹெல்ப் பண்ணாது. நீதிமொழிகள் பதினொன்று நான்கு இவ்வாறு கூறுகிறது, கடவுளின் சினம் வெளிப்படும் நாளில் செல்வம் அங்கு ஒன்றுக்கும் பயன்படாது. ராத் ஆஃப் காட், கடவுளுடைய அந்த கோபாக்கினி வெளிப்படக்கூடிய நாள்ல செல்வம் என்ன பண்ண ஒன்றும் பயன்படாது. ஆண்டோட்ட லஞ்சம் கொடுத்து ஊழல் கொடுத்து பரலோகத்துக்கு நுழைய முடியுமா? முடியாது. அவர் முன்னாடி நிற்கும் போது இப்படிப்பட்ட ஆவிக்குரிய செல்வங்கள் நமக்கு இருக்கணும். யாக்கோபு இரண்டு ஐந்தில் நம்ம படிக்கிறோம், உலகத்தின் பார்வையில் அவங்க ஏழையா இருக்கலாம், ஆனால் நம்பிக்கையில் அவர்கள் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். அப்ப இந்த ஆவிக்குரிய செல்வங்கள் நம்ம என்ன பண்ணணும்? சேகரிக்கணும், சேர்க்கணும். அதான் முக்கியம். அன்னை தெரசால் இங்கிலாந்துல ஒரு மிஸ்ட்ரிஸ் ஆஃப் சேரிட்டி அவங்களுடைய ஹோம் அங்க இருந்தது. அங்க போயிருந்தாங்க ஒரு தடவை. அங்க வயதானவர்களை வச்சு அங்க சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்துக்குவாங்க. அந்த ஒரு ஹோமுக்கு ஒரு தடவை போனப்ப அந்த ஹோம்ல உள்ள வயசானவங்க எல்லாம் முகத்துல ரொம்ப வாட்டத்தோட சோகமா இருக்கிறாங்க. ஆனா அந்த ஹோம்ல வயசானவங்க ஹோம்ல பார்த்து எல்லா விதமான வசதிகள் எல்லாமே இருக்குது. அவங்க அவங்களுக்கு தேவையான டிவி, ஃப்ரிட்ஜில் நிறைய சாப்பிட்றதுக்கு எல்லாம் இருக்குது, என்னென்ன தேவையோ அவங்க என்ஜாய் பண்றதுக்கு என்னென்னமோ எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் யாருடைய முகத்திலையும் ஒரு ஒரு ஜாய் இல்லை, ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. அப்ப அன்னை தெரசா அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, ஏன் என்ன என்ன உங்களுக்கு பிரச்சனை? உங்களுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது, இருந்தாலும் ஏன் உங்கள்கிட்ட ஒரு முகத்துல ஒரு மகிழ்ச்சியே இல்லை? ஒரு அப்பா அவங்க சொல்றாங்க, அந்த வாசலை பார்த்து சொல்றாங்க, என்னுடைய மகன் என்னுடைய மகள் என்னை விட்டுட்டு போய் பல வருஷங்களாச்சு, என்னைக்காவது ஒரு நாள் என்னை வந்து பார்ப்பாங்களா அப்படின்னு நான் ஏங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி நான் ஒவ்வொரு நாளும் வாசலை நோக்கி நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், காத்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்றாங்க. பாருங்க, உலக பிராரமா எல்லாமே இருக்குது, ஆனா எது இல்லை பாத்தீங்கன்னா வந்து அந்த அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அதனுடைய உள்ளம் என்ன பண்ணுது, அன்புக்காக ஏங்கிட்டு இருக்குது. இப்ப அதனாலதான் அந்த உண்மையான கிறிஸ்துமஸ் அப்படின்னா இயேசுவ உள்ள உள்ளத்துக்குள்ள இடம் கொடுக்கணும் அவருக்கு. எப்படி சத்திரத்தில் இடமில்லை என்று சொன்னார்களோ அப்படித்தான் ஆண்டவருக்கு இடம் கொடுக்காம இருக்கும்போது அங்க நிம்மதி இருக்காது. ஆண்டு உள்ள வரணும். அதுதான், இதோ நான் வாசற்படி எடுக்கேன் என்று கதவை என்ன பண்றேன், தட்டி கொண்டே இருக்கிறேன். யாராவது என் குரலை கேட்டு கதவை திறந்தால் உள்ளே சென்று நான் என்ன பண்ணுவேன், அவர்களோடு உணவருந்துவேன். ஒவ்வொருடைய மனித இதய இதய கதவை ஆண்டவர் தட்டிக்கிட்டே இருக்கிற, மகனே மகளே உன் உள்ளத்துக்குள்ள எனக்கு ஒரு இடத்தை தா என்று. இன்னைக்கு பாருங்க, உலக பிரகாரமான இளைஞர்கள் என்ன பண்றாங்க, காதலிக்கு தன்னுடைய உள்ளத்துல என்ன பண்றாங்க, இடத்தை தர்றாங்க. காதல் காதலிட்டு போய் கேட்கிறாங்க, உன் உள்ளத்துல எனக்கு ஒரு சின்ன ஓர ஓரமா எனக்கு ஒரு இடம் கொடுக்குறியா அப்படின்னு கேட்கிறாங்க. விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம் நம்மள்ட்ட வந்து கெஞ்சி கேட்கிறாரு, மகனே மகளே உன்னுடைய இதயத்தில் எனக்கு ஒரு இடத்தை தா. அதுதான் ஆண்டவர் வந்து கேட்கிறார். அதுதான் நம்ம இதயத்துல ஆண்டவருக்கு இடத்தை கொடுக்கணும். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். அதுதான் அந்த நியூ இயர்ல நம்ம எடுக்கக்கூடிய முக்கியமான ரெசல்யூஷன். அப்ப பாருங்க, கடவுளுடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றும் போது நமக்கு ஞானத்தை தர்றார், அறிவாற்றலை தருகிறார், மகிழ்ச்சியை தருகிறார். கடவுள் தரக்கூடிய மகிழ்ச்சி அதுதான் நிரந்தரமானது. இன்னைக்கு மனிதர்கள் பாருங்க, கடவுள் தரக்கூடிய மகிழ்ச்சியை விட்டுட்டு உலகம் தரக்கூடிய மகிழ்ச்சியை தேடிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் உண்மையான மகிழ்ச்சி அவங்கள கண்டுகொள்ள முடியல. யோபு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்து இவ்வாறு கூறுகிறது. அருமையான ஒரு வசனம். எல்லாம் வல்லவர் தரும் மகிழ்ச்சியை அவர்கள் நாடுவார்களா, கடவுளை காலமெல்லாம் அழைப்பார்களா என்று வசனம் கூறுகிறது. அந்த வசனத்தை நாம் வாசிப்போம். யோபு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனம். யோபு இருபத்தி ஏழு பத்து.
எல்லாம் வல்லவர் தரும் மகிழ்ச்சியை அவர்கள் நாடுவார்களா? கடவுளை காலமெல்லாம் அழைப்பார்களா? ஆமேன், அல்லேலூயா.
ஆமீன், அல்லேலூயா. எல்லாம் வல்லவர் தரும் மகிழ்ச்சி. உலகத்துல ரெண்டு வகையான மகிழ்ச்சி இருக்குது. கடவுள் தரக்கூடிய மகிழ்ச்சி, சாத்தான் தரக்கூடிய மகிழ்ச்சி அப்படின்னு. மதுபான பிரியர்கள் என்ன பண்றாங்க, அதுல போய் என்ன பண்றாங்க, அதுல ஒரு மகிழ்ச்சியை தேடுறாங்க. இந்த நேரத்துல பாருங்க, எட்டரை டு ஒன்பதரை மணி நம்ம கடவுள் தரக்கூடிய மகிழ்ச்சியை நாடி நம்ம வந்திருக்கோம். ஆனா உலகத்துல உலகத்துல போய் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மகிழ்ச்சி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தேடிட்டு இருக்காங்க. சிற்றின்பங்களை தேடிட்டு இருக்காங்க. மதுபான பிரியர்கள் அதுல என்ன பண்றாங்க, அதுல ஒரு மகிழ்ச்சியை தேடுறாங்க. உணவு பிரியர்கள் என்ன பண்றாங்க, அதுல ஒரு மகிழ்ச்சி. மொபைல் பிரியர்கள் என்ன பண்றாங்க, அதுல ஒரு மகிழ்ச்சி என்ன பண்றாங்க, சிற்றின்பத்துல தேடிட்டு இருக்காங்க. ஆனா எது உண்மையான மகிழ்ச்சி என்றால் கடவுள் தரக்கூடிய மகிழ்ச்சி. அதான் அவருடைய விருப்பத்தை நம்ம நிறைவேற்றணும்னா நம்ம எப்போதும் என்ன பண்ணுவோம், மகிழ்ச்சியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். எப்போதும் மகிழ்ச்சியா இருங்கள் என்ற கட்டளைக்கு நம்ம கீழ்ப்படிய முடியும்.
அப்ப நான் கவலையா இருக்கிறேன், சோகமா இருக்கிறேன் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்துல ஆண்டுடைய உள்ளத்தை நான் என்ன பண்ணிட்டேன், காயப்படுத்திட்டேன், வேதனைப்படுத்திட்டேன். ஏன் என்னால நிம்மதியா இருக்க முடியல, மனசுல நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லைன்னா என்ன, கடவுள் கடவுளுக்குரிய கட்டளைகள் ஏதாவது நான் என்ன மீறி இருக்கேன்னா அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்ப ஆண்டவருக்கு நமக்குள்ள உறவை நம்ம சரி செய்து கொண்டோம் என்றால், அந்த ஐக்கியம் சரியாயிடுச்சு என்றால் இழந்து போன சமாதானத்தை, சந்தோஷத்தை மீண்டும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இதனால தான் தாவீது சொல்வார் திருப்பாடல் ஐம்பத்தி ஒண்ணுல, அந்த மீட்பின் மகிழ்ச்சியை எனக்கு தந்தருளும் என்று கேட்பார். இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் அப்படிங்கிறது, த ஜாய் ஆஃப் சால்வேஷன், அந்த இழந்து போன அந்த சமாதானத்தை, சந்தோஷத்தை, பாவம் செஞ்சதுனால, பெத்சபாவோட பாவம் செஞ்சதுனால அவர் இழந்து போயிட்டார் சமாதானத்தை. அதை மீண்டும் ஆண்டரோடு ஒப்புரவாகி அந்த சமாதானத்தை மீண்டும் வந்து பெற்றுக்கொள்வார். அது மாதிரி நமக்கும் ஆண்டருக்குள்ள உறவு சரியா இருக்கணும். ஒரு சின்ன விஷயத்துல கூட ஆண்டுடைய உள்ளத்தை நம்ம காயப்படுத்தக்கூடாது. பாவம் செய்கிறவர்களுக்கு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வேலையை ஆண்டு என்ன பண்றாராம், கொடுக்குறாராம். அதை என்ன பண்ணிடுவாராம், அதை எடுத்து தம் விருப்பப்படி கொடு யாரு செயல்படுறாங்களோ அவங்களுக்கு ஆண்டு கொடுத்துருவாராம். இப்ப பாத்தீங்களா, கடவுளுடைய விருப்பத்தை நம்ம நிறைவேற்றணும்னா என்னென்ன ஆசீர்வாதங்கள் பாருங்களேன். ஞானம் தர்றார், அறிவாற்றலை தருகிறார், மகிழ்ச்சியை தருகிறார், செல்வத்தை தருகிறார். அப்ப கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்முடைய விருப்பத்தையே நம்ம நிறைவேற்றாமல் கடவுளுடைய விருப்பத்தை நம்ம நிறைவேற்றணும். அவர் உம்முடைய திருவுளம் எதுவோ அதை என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே என்று நம்ம அவருக்கு ஒரு அர்ப்பணித்து நம்ம வாழும்போது நம்ம மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தாழ்ச்சி உள்ளவர்களுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணுவார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அந்த வசனத்தை படிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு நான்கு கூறுகிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் கொள்பவர்களுக்கும் ஆண்டவர் செல்வத்தை கொடுக்கிறார், மேன்மையை தருகிறார் என்று வசனம் சொல்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு நான்கை நாம் வாசிப்போம்.
தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் உள்ளவர்களுக்கு உடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த.